ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா முருகன் கோயிலையும் தைப்பூச திருவிழா நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி கும்மியாட்டம் நடந்தது. வள்ளி கும்மியாட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் பார்த்துக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கிராமப்புறங்களில் நல்லா பாரம்பரியமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆட்டம் இது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்து ரசிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
சொல்லுகிறேன் மகராசா கேளுமே, மைந்தருண்டு பெண் குழந்தை இல்லை என்ன செய்யுவேன்?
நானே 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 நன்னே நானே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னே நானண்ணா தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
நானே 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 நன்னே நானண்ணா தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
செய்யார் இல்லாத பெண் குழந்தைக்கு நாம என்ன செய்வது? இது தெரியாமல் பிதற்றுகிறாள் பெண் அரசி மோகினியார்.
ஏழு பேர் ஆண் மக்களை பெற்றெடுத்தேன் மன்னவா, இல்லையொரு பெண் குழந்தை என்ன செய்வேன் மன்னவா?
செய்யார் வேண்டும் போதும் வேலும் மயிலும் தோன்ற வேண்டுமே, என்றும் வழித்துணையாய் என்றும் அவை நிற்க வேண்டுமே.
செய்தார் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று.
செய்யார் பிறந்து பிறந்து இறப்பதினி போதும் போதுமே, நல்ல பிறவி நீங்கி உந்தன் பாதம் சேர வேண்டுமே.
செய்தார் கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கொண்டுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
செய்யார் செந்தில் வள கந்தனுக்கும் அரகரோகரா, நல்ல செஞ்சுடர்வேல் வேந்தனுக்கும் அரகரோகரா.
செய்தார் வாரரை சூரரை வென்ற முகம் ஒன்று, வள்ளியரை மனம் புணர நினைத்த முகம் ஒன்று.
செய்யார் கந்தசாமி கடவுளுக்கும் அரகரோகரா, நல்ல கதிர்காம வேலனுக்கும் அரகரோகரா.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னே நானனாம் நானானே நானே நானே நன்னே நானே.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்
தை.
தாயே கனகவல்லி தாயே கனகவல்லி தாயே காளி மகமாயி கருமாரியம்மா.
ஹே ஆமா. செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னாம்.
ஆமா தாயே தாயே தன்னானே நான் நன்னே நானே ரன்னா தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
ஹே செய்தர் நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆமா அப்படி. தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, தாயே காமியம்மா, தாயே பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
செய்த தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆமா தாயே தாயே பொற்கோவில் நான் அமைத்தேன் உன்னிடத்தில், தாயே உன்னிடத்தில் நீயும் சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே.
தாயே ஆமா. செய்த தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆமா தாயே தாயே மூன்று கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, உனக்கு முத்தான கரகம் அம்மா மாரி தாயே.
தாயே அம்மா. செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே தன்னானே நான் நன்னே.
இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொபைல்லையோ இல்லை டிவிலேயோ பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து பார்த்தே இருங்க. இது மாதிரி வீடியோஸ் நிறைய இருக்குது, பார்த்து ரசிக்கலாம் வாங்க.
இது வந்து ஒரு பழக்க வழக்கமாக கொண்டு வந்து அதை வந்து இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் அந்த முருகன் வந்து வள்ளியை எப்படி திருமணம் செய்கிறார் அப்படிங்கிறத கதை, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? எப்படி
தாளமலர் செய்தர் தாள மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ராம் தையார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னாம் தானானே நானே நானண்ணா ஓ தன்னானே தானானே நானே நானண்ணா.
தாம் வேலி மலரெடுத்து வெள்ளாரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா எந்தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ராம் தையார் கள்ளி மலர் எடுத்து கச்சனுக்கு மாலை கட்டி கள்ளி மலர் உனக்கு தானம்மா மாரியம்மா, கள்ளி மலர் உனக்கு தானம்மா.
தாம் செய்த கற்றாழ நாருரிச்சு காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையர் பழனி மலை சரளியே பாரிஜாதம் வாங்கி வந்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா மாரியம்மா, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
தாந்தித செவ்வாழ நாருரிச்சு செண்பகப்பூ மலை கட்டி செண்பகப்பூ உனக்கு தானம்மா எந்தாயே, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
ராந்தையர் ஊட்டிக்குத்தான் ஆளனுப்பி ஊட்டி ரோசு வாங்கி வந்து ஊட்டி ரோசு உனக்கு தானம்மா மாரியம்மா, ஊட்டி ரோசு உனக்கு தானம்மா.
ஆமா. தாந்தித குதிரை கட்டி சேர்கொலைச்சி கொண்டு மல்லி நாத்து வச்சு குண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாந்தையர் வெள்ள நல்ல நூலெடுத்து விதவிதமா மாலை கட்டி அந்த மாலை உனக்கு தானம்மா மாரியம்மா, அந்த மாலை உனக்கு தானம்மா.
தாந்தைய யானை கட்டி தானம்மா எந்தாயே, அதுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையர் ஆத்துல தான் தண்ணி வர அடுக்கரளி வந்து வர அடுக்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கரளி உனக்கு தானம்மா.
தாந்தைய மாம்பழ கலர் சேலை கட்டி மாவிளக்கு எடுத்து வந்தோம், மாவிளக்கு உனக்கு தானம்மா மாரியம்மா, மாமன் மகன் எனக்கு தானம்மா.
ராந்தையர் பிங்க் கலர் சட்டை போட்டு மஞ்ச கலர் சேலை கட்டி வள்ளி குமியாட வந்தீர்கள், நீங்களும் வள்ளி குமி பழகி விட்டீர்கள்.
தாந்திதர் தன்னானே நானனம் தானானே நானனம் தானானே நானே நானனா ஓ தன்னானே தானானே நானே நானனா.
ராந்தையர் தன்னானே நனிரண்டம் தானானே நனிரண்டம் தனானே நானே நானண்ணா மோர்தனானே தன்னானே நானே நானண்ணா.
தாத்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தை கட்டி வர பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டியிட்டா போதும் அடி தங்கரத்தினமே, என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொண்ணு ரத்தினமே.
ஆவடி பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வரேன் பொட்டு தாளையும் கொண்டு வரேன் கட்டி கிட்ட போதும் அடி தங்க ரத்தினம், பொண்ண கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
நின்ன இடத்துல ஆடிங்க. ஆமா. ஏ பெண்ணு ஆக்க வேண்டாம் மறுக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பிருந்தா போதும் அடி தங்கரத்தினமே, உன்னை பண்புடனே நானும் பார்த்த பொண்ணு ரத்தினமே.
அப்படி பெண்ணே ஈரோடு ஜருக வேட்டி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏறு போட்ட போகையிலே தங்க ரத்தினமே, உன்னை ஏறெடுத்தும் பார்க்கலையே பொண்ணு ரத்தினமே.
நின்ற இடத்துல ஆடுங்க. ஆமா. பெண்ணே குத்த வேண்டாம் புடைக்க வேண்டாம் குடமுறமும் பலிக்க வேண்டாம் குணம் இருந்தா போதுமடி தங்க ரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தார பொண்ணு ரத்தினமே.
அப்படி பெண்ணே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்த பெண்ணே தங்க ரத்தினமே, நீயும் கற்பா இருந்தா பரவாயில்ல பொண்ணு ரத்தினமே.
ஆமா. பெண்ணே விளக்கு வேண்டாம் புடைக்க வேண்டாம் வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம் விளக்கேத்தி வச்ச போது தங்க ரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் தங்க ரத்தினமே.
அப்படி பெண்ணே கார்த்திகை மாசம் அடி கையில தான் சீசன் அடி கட்டாயோ நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு வந்த பெண்ணே கோயிலில் பேஞ்ச மழை தங்க ரத்தினமே, உந்தன் கொலுசு கூட நனையலையே பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே ஓ மேல கொண்ட காதல் புத்தமையா நீயோ இப்போ சத்தியமா சொல்லுறண்டி தங்க ரத்தினம். கட்டிக்கிட்டு பட்டு தாலியும் எடுத்துக்கிட்டு கட்டாயம் கட்டிக்கிறேன் தங்க ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு வாழ்ந்துக்கலாம் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே மாமான ஜோலையிலே மயிலேறாவுக்க போட்டு மானே உன்னை பார்த்தேன் நடி தங்க ரத்தினமே, உந்தன் மாமங்கார நானும் தார பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே நீ போட்ட கோலமெல்லாம் நீர் கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டுக்கெல்லாம் தங்க ரத்தினமே, என்ன மச்சான்னு கூப்பிடடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டி கட்டி வரேன் பொட்டு தாலியும் கொண்டு வர கட்டிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொண்ணு ரத்தினமே.
அப்படி பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டியாச்சு, பொட்டு தாலியும் எடுத்து வாச்சு, அடுத்த வருஷம் கல்யாணம் அடி தங்க ரத்தினமே, நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொண்ணு ரத்தினமே.
ஆமா. ஆத்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம்
அப்படி
அடியார நம்ம யாரங்கே மானே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
ஆமா அப்படி தை தை தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானா தன்னே நானே நான் நன்னே நானா.
அப்படி செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னே நானே தன்னே நானே நானே நானா.
ஆமா அப்படி தைதை கழுகு மலை விகளோ என்ன அடி என்ன அடி கந்தசாமி வேடரென்பர் மானே.
அப்படி நன்னே நன்னே நானே.
தாம் தைத தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா.
தாம் திதர் தன்னானே நானே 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 நன்னே நா நானே நானே நன்னே நன்னே நா.
எப்படி? தாம் தைத தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா.
தாம் தித ஆத்தூரு சிக்கிட்டு சம்பா பாத்து நாத்து நாத்த பறிச்சு நட்டு போடு கண்ணு தனியே ஏற்ற முடிச்சு இறச்சி போடு செல்ல கண்ணு.
எப்படி? தாம் தைத தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா.
ஏய் தாம் தித கருத நல்லா விளைய வச்சு மருத செல்ல ஆள வச்சு அத்து போடு கருத்து மேட்டு செல்ல கண்ணு நல்லா அடிச்சு திருப்பி அளந்து போடு செல்ல கண்ணு.
எப்படி? தாம் தைத தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நா தன்னே நானே நானே நன்னே நன்னே நா.
ஏய் தாம் தித பொதுகை ஏத்தி வண்டியிலே பொல்லாச்சி சந்தை.
Thanks for watching. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.